ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய பரிபாஷைகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய சொற்களை அளவிடவும் அதற்கான பொருளை அறிந்து கொள்வதும் அரிய செயலாகும். சத் சம்பிரதாய சொற்கள் பெருங்குவியலாக கிடக்கின்றன. அவற்றிலிருந்து சிலவற்றை மட்டும் நாம் அறிந்து கொள்ள முயல்வோம். காலக்ஷேபம் சாதிக்கிறார். வேத, வேதாந்த, இதிகாச, புராண, அருளிச்செயல், ஸ்தோத்திர வியாக்கியானங்களை கையிலே ஸ்ரீகோசம் கிரந்தம் வைத்துக்கொண்டு பதம் பதமாக, வார்த்தை வார்த்தையாக அந்த அர்த்த விசேஷங்களை எல்லாம் பிரமாணங்களோடே சான்றாதாரங்களோடே எடுத்துச் சொல்லுகிறார். காலக்ஷேபம் பண்ணுகிறார், கேட்கிறார். மேல் சொன்ன அர்த்த விசேஷங்களை எல்லாம் ஆச்சாரிய முகேன கேட்டு அறிந்து தெளிவடைகிறார். சாதித்து அருள் சாத்துமுறை. ஆழ்வார் ஆச்சாரிய கிரந்தங்களை மற்றும் வேதங்களை ஓத தொடங்குதல். பாசுரங்களை சேவிப்பதை அருளிச்செயல் கோஷ்டி என்பர். வேதம் ஓதுவதை வேத பாராயணம் என்பர். நாயந்தே அடியேன், எம்பெருமானுக்கு அடிமைப்பட்டிருக்கும் ஆத்மாவை முன்னிட்டு கொண்டு சொல்லுதல். திருநாடு அலங்கரித்தார். உடலை விடுத்து வைகுண்டம் எய்தல். திருவடி சம்பந்தம், ஆச்சாரியனின் சம்பந்தம். அலகிடுதல், பெருக்குதல், சுத்தம் செய்தல். பிரசாதம் எம்பெருமானுக்கு சமர்ப்பித்து நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய திருத்துழாய், அன்னம் முதலானவைகள். குழம்பமுது, நழிகரமது, குழம்பு சாம்பார், சாற்றமுது ரசம், கரியமுது காய்கறி பொரியல், திருக்கண்ணமுது பாயசம், தயிரமுது தோதியோன்னம் தாச்சி மம்மு தயிர் சாதம், புளியோதரை புளி சாதம், அக்கார அடிசில் சர்க்கரை, வெல்லம், பால், நெய் முதலானவற்றை சேர்த்து செய்யக்கூடிய ஒரு வகை சாதம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.